ஆரோக்கியமான சுவையான ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஆட்டுக்கால் சூப் வந்து நிறைய கொழுப்பு சத்து இருக்கிறதால இது நல்ல சுவையாக இருக்கும். இதை வந்து சின்னவியல்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மள நிறைய பேருக்கு வந்து எலும்பு தேய்மானம் இருக்கும், மூட்டு வலி இருக்கும், எலும்பில் வந்து சத்து போதாமல் இருக்கும். இதால் அவதி பறவையை வந்து இந்த சூப்பை செஞ்சு குடிக்கக்குள்ள வந்து நாளடைவில் அவிர மூட்டு வலி குணமாகி அவைகளுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். கட்டாயமாக இந்த சூப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் என்ன சேனல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட பகுதிகளில் வந்து ஆட்டுக்கால் இதை மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி தான் தருவாங்க. நீங்கள் க்ளீன் பண்ணாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதைத்தான் எலும்பு மச்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்குள்ளே தான் அந்த கொழுப்பு திரவம் வந்து இருக்கி. இதை சாப்பிட்றதால தான் நமக்கு வந்து எலும்பு தேய்மான பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இப்போ இந்த சூப் செய்கிறதுக்கு நாம் ஒரு மசாலா வந்து அரைச்சி எடுக்கலாம். உங்கள்கிட்ட அம்மி இருந்தால் அதிலே வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பிளெண்டரில் தான் வந்து சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறேன். புது மல்லியாக இருந்தால் நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நச்சீரகத்தூள் சேர்த்திருக்கேன். அதோட காஞ்ச மிளகாய் வந்து 2 சேர்த்திருக்கேன். இப்போ இதெல்லாத்தையுமே நல்லா கொர கொரப்பாக அரைச்செடுக்கலாம். இதே மாதிரி நல்லா அரைச்செடுத்துக்கோங்க. மசாலாவை நீங்கள் அம்மியில் அரைக்கக்குள்ள டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா இருக்கும். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இதை மாதிரி துண்டாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 20 வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி சேர்க்குறத விட அம்மியில் அரைச்சி சேர்க்கக்குள்ள இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய சைஸ் பூடு சேர்த்திருக்கேன். அதோட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் அம்மியில் வச்சு நல்லா கொர கொரப்பாக ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பிளெண்டருங்கிறதால நல்ல ஒரு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்கள் அரைச்சி எடுக்கக்குள்ள வந்து உங்களோட வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைகள் கூட வாயில் கடிபடாமல் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த சூப் செய்கிறதுக்காக இதை மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திக்கேன். ப்ரெஷர் குக்கரை எடுத்துக்கோங்க. இப்போ நாம் எடுத்து வச்ச ஆட்டுக்கால் எல்லாத்தையுமே இதில் சேர்க்கலாம். நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து வாசம் இல்லாமல் இருக்கும். இப்போ இதிலேயே நாம் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்க்கலாம். உங்களோட குழந்தைகளுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நீங்கள் இந்த சூப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றதுக்கு கொடுங்க. அப்போ தான் வந்து அவைய பெருத்ததுக்கு பிறகு அவைய எலும்பில் இருக்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராமல் இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், பட்டை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி ரம்பையில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதெல்லாம் சேர்க்குறதால இந்த சூப் வந்து நல்ல வாசமாக இருக்கும், விரும்பி குடிக்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு வந்து போதாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் கடைசியிலையும் வந்து உப்பு சேர்க்கலாம். இப்போ இந்த ஆட்டுக்கால் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தாராளமாக 3 கப் தண்ணி சேர்த்து நல்லா ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கலாம். இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நாம் வந்து அடுப்பில் வச்சு இதை மாதிரி மூடி போட்டு விசில் போட்டு 10 விசில் வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட சூப் வந்து ரெடி ஆயிரும். எலும்பு வேகிறதுக்கு கணக்கு டைம் எடுக்குமாங்கிறதால ப்ரெஷர் குக்கரில் செஞ்சீங்கன்னு சொன்னால் ஈஸியாகவே ரெடி ஆயிரும். எலும்பும் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ நாம் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்காம எந்த அளவுக்கு மேலே எண்ணெய் வந்திருக்கு பாருங்கள். நம்மளோட எலும்பில் இருக்கிற அந்த கொழுப்பெல்லாம் வந்து உருகி வெந்து தான் வந்து நமக்கு இதை மாதிரி கிடச்சிருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி வந்து விரும்பினா சேர்த்துக்கோங்க, தக்காளி சேர்க்காம இருக்கிறது நல்லா. இதை மாதிரி கடைசியாக சூடெல்லாம் தணிஞ்சதுக்கு பிறகு ஒரு பாதி லெமனை புழிஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்தேலன்னு சொன்னால் தக்காளி சேர்க்குறத விட இந்த லெமன் சேர்த்தா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். கட்டாயமாக ஒரு தரம் இந்த சூப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஹெல்த்தியாக எல்லோருக்குமே பிடிச்ச மாதிரி குயிக்காக இந்த ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.